அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி கிரே பிளாக்கு கிரே பிளாக் கைலி வேணும்னா நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கிரே கிரே பிளாக் இருக்குது, சூப்பர் சூப்பராக இருக்குது. இது மாதிரி நிறைய பேர் கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊரில் இதுதான் ட்ரெண்டிங் கலெக்ஷனு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கைலியோட டீட்டெயில் வந்து இந்த ஃபைவ் ஜி டின்னு போட்டிருக்குல்ல, அந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா லுங்கின்னு சொல்லி பெரிய வீடியோ ஒன்று இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க, ஆர்டர் போடுங்க. இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப்பில் தான் ஆர்டர் பண்ணணும். வெளியூராக இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுங்க. இங்கே லால்பேட்டை பக்கத்தில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து டேரெக்டாக கடையிலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். லால்பேட்டையில் தான் நம்ம கடை இருக்குது. இந்தியன் பேங்க் ஆப்போசிட்டில் காட்டுமன்னார்குடி பக்கத்தில் இல்லை லால்பேட்டையில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.